ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சாதம் வடித்து பாசிப்பயிறு தான் குழம்பு வைக்க போகிறோம். பாசிப்பயிறு வந்து வறுத்துட்டு அதை வந்து நான் வேக வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றிட்டு. இனிமேல் தான் வந்து அரிசி போடணும். வாங்க இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தான் அரிசி போட போகிறேன். அரிசியை போட்டுட்டு சோறு பாட்டுக்கு வேகட்டும். டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு வேறு போகணும், நானும் வேலைக்கு போகணும். காலையிலே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே வந்து அவசர அவசரமாக தான் வந்து வேலைக்கு ஸ்கூல் கிளம்புற மாதிரி இருக்குது. இந்த அரிசி வேறு ரொம்ப நேரம் வேகும். சோறு வெந்துருச்சான்னு கூட பார்க்க வேண்டாம், கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆனோடனே கவிழ்த்துடலாம். அவ்வளோ நேரத்துக்கு வேகும். நல்லா பழைய அரிசி, இது எங்கள் ஊர் மில்லில் வாங்கினது. சோறுமே வந்து நிறைய இருக்கும். நம்ம அரிசியை போட்டு அது வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கட் சோறு வேகட்டும். பாசிப்பயிரும் வெந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ள வந்து வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிட்டு தேங்காயை அரைச்சி வச்சுக்கிட்டுலாம் தட்டைப்பயிர் குழம்புக்கு. இன்னும் ஜாமான்லாம் வேற விளக்க சிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா ஜாமானுமே விளக்குறதுக்கு வேற கிடக்கு. அதெல்லாம் வேற விளக்கி கழுவணும், தண்ணி பிடிக்கணும், அவ்வளோ வேலை இருக்குது. டைம் வேற ஆயிடுச்சு. அவசரத்துக்குன்னு பார்த்து இந்த தேங்காயும் வேற எடுக்கவும் வரமாட்டேங்குது. கையில் வேற வெட்டிக்கணும். அவசரத்தில் கை விட்டால் அண்டா சட்டியில் கூட போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு என் நிலைமை. பாருங்க, தேங்காய் கூட எடுக்க வரமாட்டேங்குது. ஒரு வாரம் ஸ்கூல் லீவுன்னொன்னே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எனக்கும் வேலையும் இல்லை ஒரு வாரம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திறந்துட்டாங்க, வேலையும் ஆரம்பிச்சாச்சு. ஒரே காலையில் பிஸி தான், ஒரே பரபரப்பாக தெரிகிற மாதிரி இருக்குல்ல காலையில் பொழுது விழுந்துட்டாலே. வெங்காயம் உரிக்கிற வேலை இருக்கே, ரொம்ப கஷ்டமான வேலை. அதுவும் எனக்கும் இந்த வெங்காயத்துக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம எதிரி.
அப்படியே வெங்காயம் கட் பண்ணும்போது 2 வெங்காயம் கட் பண்ணாலே கண்ணீர் தண்ணி ஊற்றும். அது என்னன்னு தெரியல, அந்த வெங்காயம் எண்ணெய் மட்டும் ரொம்ப அழுக வைக்குது. நம்ம வெங்காயம் தக்காளி நறுக்கிறவங்காட்டிக்கும் பாசி பயிரே வெந்துடும் போல. பரபரப்பான உலகம்னு சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. எப்போ பார்த்தாலும் பம்பரம் மாதிரியே சுற்றிட்டே திரியறோம் போல் இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா அருகாமனையில தான் கட் பண்ணேன். ஆனால் வந்து இது அருகாமனையை விட கத்தியில கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் வேகமாக கட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால தான் அருகாமனையை விட்டு இப்போ கத்திக்கு மாறிடுச்சு. இந்த கட் பண்ணுற அந்த இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். 130 ரூபாய்ன்னு வாங்கினேன். நல்லாயிருக்கு. இந்த சைடு ஓட்டை இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜல்லடை மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து நம்ம காயை கட் பண்ணி போட்டு கழுவிக்கலாம். இந்த சைடு வேணால் இந்த சைடு தள்ளிக்கலாம், இல்லை இந்த சைடு வந்து தள்ளிக்கலாம். நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. அதனால வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். 130 ரூபா ரேட்டுமே பரவாயில்லன்னு நினைக்கிறேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. இன்னும் பாசி பயிர் வேகலை. அதுக்கு வந்து தேங்காயை கட் பண்ணி வச்சுக்கணும்.
பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. தட்டைப்பயிரும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் பாத்திரம் வேறு அப்படியே கிடக்கு, அது வேற விளக்க வேண்டியிருக்கு. தட்டைப்பயிறு இன்னும் வேகலை, இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து தேங்காய் அரைச்சிருவோம். பாசிப்பயிர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பூண்டு தட்டி போட்டு இறக்கணும் அப்படின்னா பாசிப்பயிர் குழம்பு ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து குழம்பு வச்சுட்டு நல்லா கொதிச்ச உடனே போடுவோம். தோல்லாம் உரிக்கலை, ஏன்னா நம்ம வந்து பூண்டை தட்டி தான் போட போகிறோம். அதனால அப்படியே போட்டுக்கலாம். சோறும் பொங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டை நல்லா தட்டி வச்சுக்குவோம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறோம். பாசிப்பயிறு ஒன்றும் வேகலை, இன்னும் தட்டைப்பயிறு வேகலை. அதுக்குள்ளே வந்து நம்ம பாத்திரத்தை விளக்கிடலாம். மணி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஒரு மரம் தாய் இருந்து.
பார்த்தீங்கன்னா நல்லா தட்டைப்பயிறு வெந்துருச்சு. நம்ம வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சமைக்கலாம்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இருக்கேன். வேறு கரண்ட் வேறு போயிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே அவ்வளோவா வெளிச்சம்லாம் இருக்காது. கரண்ட் போயிடுச்சு, நைட்டாக தான் இருக்கும். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். டயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கல, கரண்ட்டும் வேறு போயிடுச்சு. எதுக்கு தான் கரண்ட் போகும்னு தெரியல, எப்போ பாரு கரண்ட் போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். 12 ஜாடி வந்து 250 ரூபாய்ன்னு வாங்கினேன். நல்லா அழகாக இருக்குது. பீங்கான் ஜாடி. அப்போல்லாம் வந்து நம்ம ஹார்லிக்ஸ் பாட்டில் வச்சுருந்தோம்ல, அந்த மாதிரி நல்லாயிருக்கு. மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் போட்டாச்சு. கொஞ்சம் கொதிச்ச உடனே வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் அரைச்சதை ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தாளித்து விட்டுற வேண்டியதான். இன்னைக்கு சமையல் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரூபா ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.